நெக்ஸ்ட்டு Time and Workல ஒரு சம். இது கொஞ்சம் வித்தியாசமான சம். சரிங்களா? இந்த மாதிரி கணக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 48 ஆண்கள் ஒரு வேலையேன்னு கொடுத்துட்டோம். சரிங்களா? எத்தனை வேலைன்னு சொல்லலை, ஒரே ஒரு வேலையை நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்யுது. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. 24 நாட்களில் முடிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செஞ்சு 24 நாளில் முடிக்கிறாங்க. சரிங்களா? ஒர்க்கு என்ன என்ன ஒர்க்குன்னு சொல்லலை, ஒரு ஒர்க்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ அது முதல்ல எழுதிக்கலாங்களா? 48 ஆட்கள், 48 நாட்கள் எத்தனை? நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாளில் முடிக்கிறார். அப்போ 24 நாளில் முடிக்கிறாங்க. எவ்வளோ நேரம்? நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வாங்க, 28 ஆண்கள், 28 போட்டுக்கிறான். அதே வேலையை நாளொன்றுக்கு, இதே வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறாங்க? 8 மணி நேரம் மணியில வச்சுக்கிறீங்க. வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்புன்னு கேட்குறாங்க. இப்போ எத்தனை நாட்களில் முடிப்பான் கேட்குறாங்க. அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? என்ன ஒர்க்குன்னு சொல்லலை, அந்த ஒர்க்காக தான் நம்ம டிவைட் பண்ணி கீழே எழுதுவோம். இந்த ஒர்க்கை சொல்லலை. சரிங்களா? அப்போ மீதி மட்டும் எழுத வேண்டியதுதான். என்ன வரும்? மேலே இருக்கிறது 48 இன்ட்டு 24 இன்ட்டு 7, முதல்ல இருக்கிறது எழுதிட்டோம். வகுத்தல் இது எழுதுங்க, 28 இன்ட்டு எக்ஸு இன்ட்டு 8. ஓகேங்களா? ஏன்னா ஒர்க் எதுன்னு சொல்லலை, ஒரு வேலையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வகுத்தல் 1 1ன்னு போட்டுருங்க. சரிங்களா? இது வந்து 8வது புக்கில் இருக்கிற கணக்கு தான், ஒரு எக்ஸாம்பிள் சம். இதே கணக்கு கொடுத்துங்கிறாங்க. ஆனால் நீங்கள் போய் பாருங்க, 8வது புக்கில் டைம் அண்ட் ஒர்க்கில் இந்த கணக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ கேன்சல் பண்ணுங்க. இந்த எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். மேலே மேலே கேன்சல் பண்ணுங்க. 1 8 8, இது 3 இன்ட்டு 8 24, 28 7 கூட கேன்சல் பண்ணலாம். 1 7 7, 4 28. வேற 4ஐயும் 48ஐயும் கேன்சல் பண்ணலாம். 1 4 4, இங்கே 1 4 4, 2 4 8. சரிங்களா? இந்த பக்கம் எல்லாம் கேன்சல் ஆச்சு, எக்ஸ் மட்டும் தான் இருக்குது, எழுதிக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா 12 3 மட்டும் தான் இருக்குது. சரிங்களா? 12 இன்ட்டு 3, 12 இன்ட்டு 3 எவ்வளோ? 36. சரிங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? 36. அப்போது எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? 28 நாட்கள் வந்து 8 மணி நேரம் வேலை செஞ்சு 36 நாட்களில் முடிப்பாங்க, செய்து முடிப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இது. அதுக்கு தான் நடத்தினா நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.